நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் மும்பையைச் சேர்ந்த ரங்கனா ஷிங்கேட். பல வருடங்களாக என் மகனின் திருமணத்திற்காக நான் பிரார்த்தனை செய்து வந்தேன். அவனுக்கு சரியான வாழ்க்கை துணை கிடைக்கும் என்று நம்பினேன். நூற்றுக்கணக்கான வரன்களை பார்த்தோம். ஆனால் ஏதோ ஒன்று பொருந்தாமல் இருந்தது. எங்களுக்கு பிடித்திருந்த பெண்களுடைய ஜாதகம் பொருந்தாது. ஜாதகங்கள் பொருந்தினால் அந்த வரன் விரும்பியவாறு இருக்காது. இந்த போராட்டம் கிட்டத்தட்ட 5-7 ஆண்டுகள் நீடித்தது. அது எளிதாக இல்லை. ஆனால் நான் ஒருபோதும் நம்பிக்கையை இழக்கவில்லை. நான் முழு மனதுடன் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தேன். தெய்வீக ஆசீர்வாதங்களை வேண்டி ஹோமங்களில் தவறாமல் பங்கேற்றேன். Sri Paramjyothi பகவதி பகவான் சரியான நேரத்தில் சரியான நபரிடம் எங்களை வழிநடத்துவார் என்று நான் நம்பினேன். இறுதியாக எங்கள் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்பட்டன. என் மகன் விரும்பியபடியே சரியான வாழ்க்கை துணையை கண்டுபிடித்தான். அவர்களின் திருமணம் சுமூகமாக நடந்தது. இன்று அவர்கள் ஒன்றாக மகிழ்ச்சியான மற்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறார்கள். எங்கள் பிரார்த்தனைகளை கேட்டு என் மகனுக்கு இத்தகைய அற்புதமான வாழ்க்கை துணையை அளித்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். அவர்கள் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை வாழ்கின்றனர். அவர்களுடைய திருமண வாழ்வில் நட்பு, அன்பு மற்றும் அற்புதமான இணைப்பு உள்ளது. எங்கள் நீண்டகால பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றிகள். ஜெய் போலோ ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு ஜெய்.